நடிகரும் மற்றும் இயக்குனருமான பிரதீப் ரங்கநாதன் வந்து அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவன் டைரக்ஷனில் எல்ஐசி அப்படின்ற படத்தில் கிருத்தி ஷெட்டியோட அவங்களோட இணைந்து நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு anirudh அவர்கள் மியூசிக் பண்ணுறாங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த படத்தினோட பூஜை வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா விஜய் படத்தெலாம் ப்ரொடியூஸ் பண்ணார் இல்லையா லலித், அவர் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லவ் சம்மந்தப்பட்ட ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த படத்தின் கதையை தான் வந்து அஜித் அவர்களுக்கு சொல்லியிருப்பாரோ விக்னேஷ் சிவன், அதனால தான் அஜித் அவர்கள் இந்த படத்தை வேணான்னு சொல்லிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் டாக்லாம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் விக்னேஷ் சிவன் டோட்டலாக அஜித்துக்கு சொன்ன கதை வேறு, இவருக்கு சொன்ன கதை வேறு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கதையில் அஜித் அவர்களுக்கு ஈடுபாடு இல்லாதனால வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ட் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து ப்ரெஷர் கொடுத்தனால அந்த கதை ட்ராப் ஆச்சு. இந்த கதை வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு லவ் சம்மந்தப்பட்ட ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒருவேளை இந்த கதையை அஜித்துக்கும் சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி சிலரும் பேசிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.